ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஆலயங்களில் இறைவனை காலை, மதியம், மாலை வேளைகளில் வழிபடுவதன் பயன் என்ன?
ஆலயத்திற்கு சென்று காலை, மதியம், மாலை அந்த மாதிரி மூன்று வேளையும் வழிபாடு செய்வதனால் ஏற்படுகிற பலன் குறித்து மாற்றங்கள் இருக்கிறதா? காலம்புற கும்பிட்றதுல என்ன பலன், மத்தியானம் கும்பிடுறதுல என்ன பலன், ராத்திரியில் சாயந்தரத்தில் சாமி கும்பிட்றது என்ன பலன் அப்படின்னா, பொதுவாக கோயில்களில் வந்து காலை பள்ளியறை, மாலை பள்ளியறை அது நீங்களாக ஆறு காலம் பண்ணுவாள். அந்த ஆறு காலம் எதுக்கு பண்ணுறோம், தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொருவருக்கு முதன்மையாக அனுகிரகம் செய்கிறார் சுவாமி. அப்போ எழு பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த எழுவகை பிறப்பிற்கும் ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒவ்வொரு காலத்துல அனுகிரகம் பண்றார் சுவாமி. ஒரு காலம் பூஜை பண்ணினா மரம் செடி கொடிகள்லாம் ரொம்ப செழிப்பா இருக்கும், பயிர் நல்லா விளையும், அந்த மாதிரி சொல்றார். அதுக்கு அடுத்த காலம் வழிபாடு பண்ணினா நீர்நிலையில உள்ள வஸ்துக்கள் எல்லாம் நல்லா இருக்கும், நத்தை அந்த மாதிரி மீன்கள் அதெல்லாம் ரொம்ப க்ஷேமம். அந்த மாதிரி அறிவு சார்ந்து அறுவகை அறிவுக்கும் ஆறு காலம் வச்சிருக்கா. ஓர் அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவுன்னு தொல்காப்பியர் மிக தெளிவாக பிரித்து சொல்லுகிறார். அந்த ஆறறிவு பிராணிகளுக்கும், அதாவது உடல் தாங்கிய உயிர் அனைத்திற்கும் நன்மை செய்வதுதான் சிவாகமங்கள் சொல்லுகிற உண்மைகள். அப்போ சிவாகம பூஜைங்கிறது நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் மனுஷாளுக்கு ஒன்றையும் பலனை தரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு சிவன் கோயிலில் பூஜை பண்ணினா ஓர் அறிவு உண்டான மரம் செடி கொடியிலேருந்து ஆறு அறிவு படித்த மனிதர் மனிதர்கள் அதையும் தாண்டின தேவர்களுக்கும் நன்மை தரும். இந்த காலம்புற பள்ளியறை சாயந்தரம் பள்ளியறையில தேவர்கள் ரிஷிகளுக்கு அந்த பலன் போய் சேருங்கிறா. காலம்புற பள்ளியற பலன் தேவர்களுக்கு போகும், ராத்திரி பள்ளியற பலன் வந்து ரிஷிகளுக்கு போகும் அப்படின்னா சொல்றா. அப்போ அவ அத்தனை பேருமே அந்த சிவனை வழிபாடு பண்றா. அவர்களுக்கான க்ஷேமம் அவர்களுக்கான நலம் அந்தந்த காலத்துல வருது அப்படின்னு சொல்றா. அதை வந்து பள்ளியறையில வந்து முதல்ல ரிஷி புரோத்தம், ஆஹ் முதல்ல தேவ புரோத்தம், ராத்திரியில ரிஷி புரோத்தம். அதை மாற்று கருத்தும் உண்டு. ஆஹ் என்றாலும் இந்த அறுவகை அறிவுசார் உயிரினம் அனைத்திற்கும் தேவர்களுக்கும் ஆஹ் ரிஷிகளுக்கும் நன்மையை தருவதாக இந்த எட்டு காலமும் அமைந்திருக்கிறது. மிகவும் நுட்பமா இதை பற்றின விளக்கமான தகவல்கள்லாம் நம்ம தீபாராதனையில பார்க்கலாம். இந்த சோடசோபசார தீபாராதனை பார்த்தோம்னா ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு அதிதேவதை இருக்கும். அதில் தீபாராதனை பண்ணும்போது எந்தெந்த உயிரினங்கள் இருக்கோ, ஓரினம் அப்படின்னா ஒரு மரம் மாதிரி இருக்கும், விருட்ச தீபம்னு சொல்லுவா, அதை காமிப்பா. அது மாதிரி அப்படி அப்படியே வரிசலா அஸ்வ தீபம் அந்த மாதிரிலாம் தீபம் இருக்கு. அந்த அந்தந்த அறிவுசார் உயிரினங்களை அதில் வச்சு அதை வந்து தீபாராதனையாக சாமிக்கு முன்னாடி காண்பிப்பா. அப்படி காண்பிக்கிற பொழுது அந்த பலன் அவளுக்கு வரும். அது காலந்தோறும் அந்த பலன் வரும் அப்படிங்கிறத ஆகமங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.